அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த சில நாட்களுக்கு முன்னால் மத்திய அரசு 1995ஆம் ஆண்டு வக்ஃபு சட்டத்தை திருத்தி அதிலே சில மேம்பாடுகளை கொண்டு வந்திருப்பதாக சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்து நாடாளுமன்றத்திலே அது ஒரு பெரும் புயலை கிளப்பி கடைசியிலே அதற்காக தற்பொழுது ஒரு கூட்டுக்குழுவை அமைத்து ஆற போட்டிருக்கிறார்கள். கூட்டுக்குழு அமைக்கிறதெல்லாம் அவங்களுடைய விருப்பமா இருக்கவே கடந்த காலத்துல இருந்ததே இல்லை. ஏன்னா கடந்த காலத்துல தனி மெஜாரிட்டியில் இருந்ததுனால எதுவா இருந்தாலும் யார் வேணாலும் வெளியே போய் கத்திக்க அப்படின்னு எல்லாத்தையும் வெளியே பத்தி விட்டுட்டு சட்டங்களை அவங்க இஷ்டத்துக்கு ஏத்திக்கிட்டே போனாங்க. இப்ப அதுக்கு ஒரு சின்ன லகான் போடப்பட்ட மாதிரி அதனுடைய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால, ஒரு பலவீனமான அரசாக மத்திய அரசு அமைந்திருக்கிற காரணத்தினால செய்யவும் வேணும், ஆனாலும் எப்படி செய்யறது என்று ஒரு தந்திரமாக செய்வதற்கான ஒரு திட்டமிட்டு ஒரு கூட்டுக்குழு அமைச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழுவை அமைத்து ஒரு நாடகத்தை துவக்கி இருக்கிறார்கள். இதுல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய செய்திகள் இருக்கிறது. வழக்கமாகவே முஸ்லிம் சமுதாயம் நம்முடைய உரிமைகளை பறிக்கிறது, நம்மளை இல்லாம ஆக்குறது, நம்மளை ரெண்டாம் தர குடிமக்களை ஆக்குறதுக்கு என்னெல்லாம் உண்டோ எல்லா வேலைகளையும் தொடர்ந்து இத்தனை வருஷமா செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்த நாள்ல இருந்து அந்த வேலையை தான் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனுடைய இன்னொன்று தான் இது ஒன்றும் புதுசா வந்துட்டு ஐயோ இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு புலம்புற அளவுக்குலாம் ஒரு விஷயமும் இல்லை இதுக்குள்ள. ஏன்னா இதையெல்லாம் தூக்கி சாப்பிடுகிற பல வேலைகள் இதுக்கு முன்னாடி அவங்க செஞ்சுட்டாங்க. இப்ப மட்டுமில்லை, இனிமேயும் செய்வாங்க. இன்னும் மிச்சம் வச்சிருக்கிறாங்க, இன்னும் நிறைய லிஸ்ட் வச்சிருக்கிறாங்க. நம்மள்ட்ட இருக்கிற பள்ளிவாசலையெல்லாம் புடுங்குவாங்க, நம்முடைய உரிமைகளை எல்லாம் பறிப்பாங்க, நம்மளையெல்லாம் ரெண்டாம் தர குடிமக்கள் உனக்கு இங்க நாட்டுல வாழ்றதுக்கே வழி இல்லைன்னு சொல்லி அறிவிப்பாங்க. இப்படியெல்லாம் அவங்க அறிவிப்பதற்கான வாய்ப்புள்ள நிறைய செய்திகள் இருக்கத்தான் செய்கிறது. இதுக்குள்ள பாருங்க, பச்சையா பட்டவர்த்தனமா தெரியுது முஸ்லீம் வெறுப்பு தவிர வேற ஒண்ணுமே இல்லை. இந்தியாவிலேயே அதிகபட்சமான நிலம் வைத்திருக்கிற, நிலம் சொந்தமாக இருக்கிற மூன்றே மூன்று முக்கிய அமைப்புகள். ஒண்ணு பாதுகாப்புத்துறை, இந்தியா முழுவதும் பாதுகாப்புத்துறைக்கு ஏராளமான இடங்கள் இருக்கிறது. இரண்டாவது இடத்துல ரயில்வே துறை இருக்கிறது. உலகத்திலே ஆகப்பெரிய நிறுவனம் இந்தியாவுடைய ரயில்வே துறை. அதுக்கு எக்கச்சக்கமான இடங்கள், நிலங்கள் சொந்தமாக இருக்கிறது ரயில்வே துறைக்கு. மூன்றாவது இடத்துல வக்ஃபு நிலம் தான் இருக்கிறது. முஸ்லீம் முன்னோர்கள் முஸ்லீம்களுடைய முன்னேற்றத்திற்காக கொடுத்த நிலங்கள் தான் இந்தியாவில மூன்றாவது அதிகபட்சம் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான ஏக்கர் நிலப்பரப்புகள். சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சத இந்த சமுதாயம் முன்னேறணும், இந்த மக்கள் பயன்பெறணும், மனித குலம் மேன்மை அடையணும் என்பதற்காக வேண்டி தானமாக தர்மமாக எழுதி வச்சுட்டு போன சொத்துக்கள் தான் இந்தியாவுல மூணாவது ஒரு பெரிய இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. அது அவங்களுடைய கண்களை உறுத்திருச்சு. இவ்வளவு பெரிய சொத்து வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் பிடிங்கிடணும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. எத்தனை திருத்தம்? ஏறத்தாழ 40 திருத்தம். இது வரைக்கும் திருத்தப்பட்ட சட்ட திருத்தத்துல 40 திருத்தங்களை கொண்ட எந்த திருத்தமும் வந்ததில்லை இந்த 78 வருஷத்துல. குடியரசு நாள்ல இருந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 75 வருஷத்துல 40 திருத்தம் செய்யப்பட்ட எந்த சட்டமும் கிடையாது. 8 திருத்தம், 10 திருத்தம், 12 திருத்தம், 16 திருத்தம் வரைக்கும் திருத்தப்பட்டிருக்கிறது. 40 திருத்தம். என்ன சரட்டு மேனிக்கு எல்லாத்தையும் பிடிங்கிடும், சொத்தை பிடிங்கிடும். அதுல முக்கியமான ஒரு திருத்தம் என்ன தெரியுமா? 12 வருஷத்துக்கு மேல வக்ஃபு சொத்தை யார் வச்சிருக்கானோ அவங்க கையில கொடுத்துருவோம்.
வக்ஃபை ஆய்வு செய்யக்கூடியவங்க சொல்றாங்க, இந்த சட்டம் வந்துருச்சு அப்படின்னா பஞ்சாப்ல, ஹரியானாவுல, வட மாநிலங்கள்ல அதுக்கப்புறம் வக்ஃபை இழுத்து மூடிடலாம். ஏன்னா ஒரு சொத்துமே இருக்காது. வக்ஃபு சொத்து அதுல 99% மத்தவன் வச்சிருக்கான். ஏதோ வாடகை வாங்கிக்கிட்டு வேற வேற மாதிரி பயன்படுத்திக்கிட்டு அதுல சில வழக்குகள் நடந்துக்கிட்டு இப்படி போய்கிட்டு இருக்கு. 99% மத்தவங்க கையில இருக்கு. எத்தனை வருஷமா இருக்கு? 15 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், 50 வருஷம் வக்ஃபு சொத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சட்டம் வந்துருச்சுன்னா ரொம்ப ஈஸியா, நான் 15 வருஷமா வச்சிருக்கேன்ப்பா, நான் 20 வருஷமா வச்சிருக்கேன்ப்பா, ஓகே முடிஞ்சு போச்சு, உனக்கே பத்திரம் போட்டுக்க முடிச்சு, இருக்க சொத்தை பூரா புடிக்கிட்டு விடுறதுக்கு அதுல ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. வக்ஃபுல இருக்கக்கூடிய அதிகாரத்தை எல்லாம் மட்டுப்படுத்துகிற வகையில ஒரு நிலம் இது யாருக்குரியது, அரசுக்குரியதா வக்ஃபுக்குரியதா என்பதை தீர்மானிக்கக்கூடிய அந்த தீர்மானிக்கிற அதிகாரம் வக்ஃபுடைய சேர்மனுக்கு உண்டு அப்படின்னு ஏற்கனவே உள்ள 95 சட்டம் சொல்லுது. 1954 ஒரு சட்டம், திரும்ப 65ல ஒரு திருத்தம், பிறகு 95ல ஒரு திருத்தம். அந்த திருத்தமே போதுமானது. அந்த 95 சட்டம் என்ன சொல்லுது? அதிகாரம் வந்து வக்ஃபுடைய சேர்மனுக்கு இருக்கிறது அப்படின்னு. இப்ப இந்த திருத்தம் என்ன சொல்லுது? 2024 திருத்தம், அந்த அதிகாரம்லாம் சேர்மனுக்கு கிடையாது, அது கலெக்டர் பாத்துக்குவார், அது வந்து மாவட்ட துணை கமிஷனர் பாத்துக்குவார். ஏற்கனவே இருக்கிற வேலைகளே கலெக்டருக்கு பார்க்க முடியல, இருக்கிற வேலைகளே காவல்துறைக்கு பார்க்க முடியல, வருவாய்த்துறைக்கு பார்க்க முடியல. இப்ப இருக்கிற சேர்மனுக்கு இருக்கிற அதிகாரத்தை பிடிங்கி கலெக்டர் பாத்துக்குவாரு, துணை கமிஷனர் பாத்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரத்தை புடுங்குகிற வேலைகளை செய்யறாங்க. அதை விட முக்கியமாக முஸ்லீம்களை உடைய இந்த அமைப்புல முஸ்லீம் முன்னேற்றத்திற்காக வேண்டி உருவாக்கப்பட்ட இந்த இயக்கத்துல இந்த வக்ஃப் போர்டுல 2 முஸ்லீம்கள் தான் அதில் நியமிக்கணும். ஏன் நியமிக்கணும்? அதுக்கான தேவை என்ன வந்துச்சு? இப்ப இந்த அறநிலையத்துறை இருக்கிறது, பல்வேறு மாநிலங்களில் இந்துக்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக தனித்தனி அமைப்புகளை மாநில அரசுகள் உருவாக்கி இருக்கிறது. யாராவது கோரிக்கை வச்சாங்களா? யாராவது அதுக்குள்ள அந்த கோயில் நிர்வாகத்துல முஸ்லீம் 2 பேர் போடு, கிறிஸ்டின் 2 பேர் போடு, யாராவது கேட்டாங்களா? ஒண்ணுமே கேட்கல. இப்போ யாருமே இங்க முஸ்லீம் நிர்வாகத்துல மத்தவங்களுக்கு தேவையே இல்லை. அதுக்கான அவசியம் என்ன? வேற ஒண்ணும் இல்ல. நம்ம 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 சுதந்திரமா முடிவெடுக்க கூடாது. நமக்கு யாராவது 2 பேரும் உள்ள போட்டு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், கொஞ்சம் கொஞ்சமா வேற வேற மாதிரி நம்முடைய சொத்துக்களை எல்லாம் புடிங்கிறணுன்றதுக்காக வேண்டி 2 பேரும் இப்படி போட்டிருக்கிற 40 திருத்தங்களை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா பச்சையா தெரியுது, பட்டவர்த்தனமா தெரியுது. குடிமக்களை ஆளுகிற அரசாக போடப்பட்ட திட்டம் இல்லை, குடிமக்களை அழித்து சீரழிக்கிற ஒரு கொடுங்கோலனின் திட்டத்தை போல அவர்கள் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இனிமேலும் கொண்டு வருவார்கள். இப்ப நம்ம சொல்ல வர செய்தி அப்படிதான். நாங்க இப்படி எல்லாம் கொண்டு வந்துட்டாங்களே, அதை நாங்க கண்டிக்கிறோம், அதை நாங்க எதிர்க்கிறோம். இந்த கண்டிக்கிறோம் எதிர்க்கிறோம் ஒரு சல்லி காசுக்கு புண்ணியம் இல்லாத வார்த்தை. ஒரு ரூபாய் நீங்க எத்தனைய கண்டிச்சிருக்கீங்க, என்ன நடந்திருக்கு நீங்க வந்ததுல இருந்து? அதனால ஒரு காசுக்கு புண்ணியம் கிடையாது. நம்ம இப்ப எதுக்கு தயாராகணும்? நீ இப்ப இதுவும் சொல்லிருக்கியா, இன்னும் சொல்லுவ, நீ இன்னும் அதிகமா சொல்லுவ. நீ எத்தனை அதிகமாக சொன்னாலும் எங்களுடைய இறை நம்பிக்கை அதிகப்படுமே தவிர உன்னுடைய இந்த வாதங்களை சட்டங்களை கண்டு அஞ்சி நடுங்குகிற மக்களாக நாங்கள் இருக்க மாட்டோம் என்கிற மன உறுதியை வளர்த்துக் கொள்வதைத்தான் இதிலிருந்து நான் பாடமாக பெற வேண்டும்.
நமக்கு இது சொல்ல வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? போடு, நீ போடுன்னு சொல்லி நம்ம சிரிக்கணும். சரி இப்ப என்ன, சொத்தை பிடிக்கிட்டா, சரி சொத்தை பிடிக்கிட்டு இப்ப என்ன, உசுரை எடுத்துட்டு, உசுரை எடுத்துட்டு இப்ப என்ன, என்னப்பா உசுரை எடுத்துட்டா உலகத்தின் பார்வையில எல்லாம் பயப்படுவேன். அல்லாஹ் என்ன சொல்லலாம் தெரியுமா? உசுர் எடுத்த சுகதாக்களை பத்தி பேசும் பொழுது உஹதுல கொல்லப்பட்டாங்க, பத்ருல கொல்லப்பட்டாங்க, சஹாபாக்கள் கவலைப்படுறாங்க. அல்லாஹ் சொல்றான், வமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் அவலம்மா அஸாபத்துக்கும் முஸீபத்துன் கத அஸபத்தும் மிஸ்லைஹா குல்தும் அன்னா ஹாதா. சஹாபாக்கள் உஹதுல நிறைய பேர் கொல்லப்பட்டுட்டாங்க, 70 பேர்கிட்ட கொல்லப்பட்டாச்சு. நம்மெல்லாம் முஸ்லீம்களா இருக்கிறோம், எப்படி நம்ம கொல்லப்பட்டோம், நம்ம அல்லாஹ்வுடைய படை, அல்லாஹ்வுடைய படை எப்படி தோத்துச்சு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கவலை வருகிறது. அல்லாஹ் பதில் சொல்றான், என்ன கொல்லப்பட்ட உடனே ஐயோ கவலை துக்கம், நான் ஏன் கொண்டேன்னு யோசியா, நீ எத்தகைய மின்கும் சுஹதா, உங்கள்ல இருந்து சில பேரை ஷஹீதுகளா எடுத்து வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டு கொண்டு இருக்கிற நீ என்ன, நீ கொன்னுட்டே நீ செத்ததை பாக்குற, நான் எதை பாக்குறேன், தூக்கி சொர்க்கத்துல வச்சதை பாக்குறேன். அல்லாஹ் சொல்றான், நீ எதை பாக்குற, உன் கூட வாழ்ந்தவர் இல்லாம போயிட்டாரு அதை நீ பாக்குற, நான் எதை பாக்குறேன், உன் கூட மண்ணுல புரண்டு புழுதியில வளர்ந்து சிரமத்துல கஷ்டத்துல துக்கத்துல துயரத்துல மனுஷ வாழ்வு வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு மனுஷனை அப்படி டைரக்டா தூக்கி சொர்க்கத்துல நிப்பாட்டினேன், நான் அதை பாக்குறேன், நீ என்னடா இதை பாக்குறேங்கிறான். இப்ப நம்ம எதை பார்க்க, நம்ம இப்ப எதை பார்க்க, இந்த உலகத்துடைய இன்பத்தை பார்க்கவா, இந்த சொத்துக்களை பார்க்கவா, இந்த அதிகாரத்தை பார்க்கவா? போச்சு போகுது, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, எங்களுக்கு அங்க ரிசர்வ், அதுக்காக வேண்டி உட்கார்ந்துக்கிட்டு நாங்க. அப்புறம் அவனுடைய மனைவி ஆசியா அம்மையார் கேட்டதை போலதான், ரப்பிபினிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, என் இறைவா இந்த சோதனைகளுக்கு பகரமாக நாளை மறுமையிலே எனக்கு ஒரு சுவனத்திலே வீட்டை தா என்று கேட்டார்களே, அதுதான் நம்முடைய மறுமொழியாக இருக்கணும். தளர்ந்து விடவோ அச்சப்படவோ கவலைப்படவோ பதட்டப்படவோ ஒரு துளி விஷயம் இல்லை. இதுல ஒண்ணு நடக்கும். வல் ஆக்கிபத்துலில் முத்தகீன், இறுதி முடிவு இரையச்சமுடையோருக்கே. பக்க ஐயும் பின் நபியின் காத்தல மகஹு ரிப்பியூன கசீர், இதற்கு முன்னர் எத்தனையோ நபிமார்களோடு சேர்ந்து இறை நேசர்கள் போரிட்டிருக்கிறார்கள். ஃபமா வஹனு லிமா அஸாபஹும் ஃபீ சபீலில்லாஹ் வமா லஅஃபு வமஸ்தகானு வல்லாஹு யுஹிப்புஸ் சாபிரீன். அல்லாஹ்வுடைய பாதையிலே அவர்கள் இட்ட போரின் பொழுது அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்காக அவர்கள் பலவீனப்படவில்லை, அவர்கள் தளர்ந்து விடவில்லை, வமஸ்தகானு அவர்கள் பணிந்து விடவில்லை, எதிர்த்து நின்றார்கள். வல்லாஹு யுஹிப்பு சாபிரீன், அந்த பொறுமையாளர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்று திருமறை QURAN கற்றுத் தருகிற அந்த வீர உணர்ச்சியை உள்ளத்திற்குள்ளே ஏந்திக் கொள்வதற்கு, இந்த சோதனைகளை சாதனைகளாக மாற்றிக் கொள்வதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட நல்லுணர்வை தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.